Hello, good morning, welcome back to Zana சமையல். இன்றைக்கி நம்ம காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இந்த தேங்காய் பால் ரெசிபி தான் எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம டீ காஃபி அதிகமாக நான் குடிக்க மாட்டேன், அதனால பிள்ளைங்களுக்கு அந்த பழக்கத்தை உருவாக்கியாச்சு. என்றைக்காவது தான் நினச்சா டீ காஃபி குடிக்கணும் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து காலையில் நான் செஞ்சுருவேன். இன்றைக்கி நான் செஞ்சது வந்துட்டு கொஞ்சம் ஆப்பிள், மேங்கோ, அது கூட ஒரு 2 பாதாம் நட்ஸு சேர்த்துக்கிட்டு தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பாலில் நாட்டு சக்கரை சேர்த்து அது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு வெறும் வயிற்றில் இந்த மாதிரி தேங்காய் பால் ரெசிபி சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டோன்னா வயிறு நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஸோ பசங்க இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து லஞ்சுக்கு போயாச்சு. நான் ஃபஸ்ட்டே எப்போவுமே தயிர் வெங்காயத்தை பெரட்டி அதை ஃப்ரிட்ஜில் ஏற்றிடுவேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி தேங்காய் சோறு, சிக்கன் வந்துட்டு கிரேவி மாதிரி வச்சு நெஞ்செலும்பு போட்டு தால்ச்சா மாதிரி செய்யலான்னு பார்த்தோம். ஸோ அதனால் ஒவ்வொரு வேலையாக அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நான் சிக்கனை பரட்டி போட்டேன். ஏன்னா சிக்கனை பரட்டி போட்டோம்னா அது கொதிக்கிற சமயத்தில் நம்ம இன்னொரு அடுப்பில் தேங்காய் சோறு ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எலக்ட்ரிக் குக்கரில் தான் போடுறோம். ஸோ தாளித்து போடுறது தான் நமக்கு வேலை. அல்ஹம்துலில்லாஹ், சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. பசங்க நல்லா விருப்பமாக சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் கோயம்பேடில் கொஞ்சம் ஜாமாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். நான் வாரம் வாரம் தான் திங்ஸ் எப்போவுமே ஆர்டர் போடுவேன். ஏன்னா எனக்கு வந்து வெஜிடபிள்ஸ் தேவைப்படுறதுனால வீக்லி கொஞ்சம் கொஞ்சமாக எது எது தேவையோ காய்கறியோட ப்ளஸ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் இல்லாத ஜாமான்களை சேர்த்து நான் போட்டு விட்டுருவேன். எனக்கு வந்து இந்த கோயம்பேடு ஆப் இருக்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்பவே ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம எங்கேயும் போய் அலைஞ்சு திரிஞ்சு அதை தூக்கி இதை தூக்கி அதுக்கு வேலையே கிடையாது. ஆப்லேயே நம்ம வந்துட்டு எது எது தேவையோ அதை மட்டும் நம்ம தட்டி விட்டுட்டா போதும், அழகாக பேக் பண்ணி ஜாமான்கள் நல்லா தரமாக இருக்குது. நான் இதை செக் பண்ணி கூட நான் பார்த்துருக்கேன். நான் வெயிட் மிஷின் வச்சுட்டு அவங்க கொடுக்குற ஜாமான் வந்துட்டு நம்ம போட்ட அளவில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் கிடையாது. நான் ஒரு 4 இயர்ஸுக்கு மேலே நாங்கள் இப்படி தான் நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் வாங்கிட்டுருக்கோம். நல்லாவே இருக்கும். பொருட்கள் எதுவுமே வந்துட்டு ஒரு நல்லா இல்லாத பொருட்களை அவங்க போட்டதே கிடையாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க வந்துட்டு ஆப்பில் போடுறதுனால உங்களுக்கு வந்து ஜாமான்கள்லாம் கரெக்டான வெயிட்டில் இருக்குமா, கொஞ்சத்தை எடுத்துக்கிடுவாங்க, நேராக பார்க்கும் போதே ஏமாத்துறாங்க, பொருள் நல்லா இருக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் வந்து இதுக்கு கொடுக்குற ரேட் வந்துட்டு 5க்கு 5 கொடுப்பேன். அந்த அளவுக்கு பொருள்லாம் நல்ல தரமான பொருட்கள் தான். எந்த ஒரு காய்கறியுமே இது வரைக்கும் ஒரு ஃபால்ட்டு கூட நான் வாங்கினதில் இருந்ததே கிடையாது. நான் வந்து எந்த ஒரு ஃபுட்டுக்குமே நான் அந்த எசன்ஸ் நான் சேர்க்க மாட்டேன். இந்த தடவை தான் நான் அந்த கேசரி செய்கிறதுக்காண்டி பைனாப்பிள் எசன்ஸ் நான் போட்டிருந்தேன்.
ஒரு வழியாக எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுட்டு நான் ஒரு 4-5 நாளாகவே வாக்கிங் போகவே இல்லை. கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால. ஸோ நான் அதை வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டேன்.
முன்னெல்லாம் நான் வந்துட்டு நடக்கவே மாட்டேன். அதாவது வந்துட்டு வீட்டிலையே நமக்கு வேலையெல்லாம் சரியாக இருக்குது, வீட்டு வேலை அவ்வளோ பார்க்குறோம், குனிஞ்சு நிமிர்ந்து பண்ணுறோம், வீட்டுக்குள்ளே ஒரு நாளைக்கு இவ்வளோ தூரம் நடக்கிறோம் அப்படிலாம் நானும் ஆர்கியூ பண்ணி பேசிக்கிட்டு இருந்தவ தான். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது தான் நமக்கு நம்ம பண்ணுற தவறுகள்லாம் தெரியுது. 4 செவத்துக்குள்ளேயே நம்ம வந்துட்டு அங்கே சமைக்கவும் இங்கே சாப்பிடவும் இங்கே ரெஸ்ட் எடுக்கவும் இதுக்கு பேர் வேலை கிடையாது.
நமக்காக நமக்குன்னு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒதுக்கி செல்ஃப் கேராக நம்ம வந்துட்டு நல்லா கை வீசி வெளியில் வந்துட்டு வெளிக்காற்று நமக்கு படுற அளவுக்கு வெளியில் நல்லா கை வீசி நடக்கணும், கால் ஆவலாம். அதுதான் நமக்கு உடம்புக்கு எப்போவுமே நல்லது. ஸோ ஒரு நான் இப்போ அதை சொன்னதுலேருந்து டாக்டர் எனக்கு கொஞ்சம் மூச்சு பயிற்சி வேணும், இந்த மாதிரிலாம் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொன்னதுலேருந்து அதை நான் டெய்லி ஃபாலோ பண்ணுறது.
ஒரு 4 நாள் நடக்காமல் இருந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் தூரம் அதிகமாக நடந்தது, கொஞ்சம் கால் வலி வரத்தான் செஞ்சுச்சு. ஏன்னா கண்டினியூவாக பண்ணும்போது அந்த இது நமக்கு தெரியாது. இன்றைக்கி வந்துட்டு நான் நைட்டுக்கு வந்து நான் சாப்பாடு செய்யலை, பெரிய பொண்ணு தான் செஞ்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து இட்லி அவிச்சு மத்தியானம் செஞ்சுருந்த தால்ச்சா இருந்துச்சு. அது கூட கொஞ்சம் வெஜிடபிள்ஸு செஞ்சு ஆரோக்கியமாக தர்றாங்களாம். குக்கும்பரு கேரட்டும் பண்ணியிருக்காங்க, கட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சாப்பிட கொடுத்து பழக்கணும். பச்சை காய்கறிகள் இப்போ உள்ள பசங்க எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. அப்பப்போ சாப்பாடோடு சேர்த்து பச்சை காய்கறிகளை இந்த மாதிரி இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். அது ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்துட்டு பசங்க வந்து நான் வாக்கிங் போன சமயத்தில் வந்து குல்ஃபி வந்து ரெடி பண்ணி பார்த்தேன்னு சொல்லிட்டு அக்கா பொண்ணு செஞ்சுருந்தா. நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு குல்ஃபினா ரொம்ப பிடிக்கும். சும்மா நம்ம கடையில் சாப்பிட்றத விட நம்மளே வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கா, நல்லா வந்திருக்குது. ஈவினிங் வந்துட்டு ஒரு 4 o'clock செஞ்சுட்டு இப்போ நைட்டு உடனே எடுத்ததுனால அது கொஞ்சம் லைட்டாக லிக்விட் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகாமல் இருக்குது. மற்றபடி டேஸ்ட்டு ரொம்ப பக்காவாக இருக்குது. இது வந்துட்டு நம்ம மொதல் நாள் செஞ்சுட்டு மறுநாள் எடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்திருக்கும். முன்னாடி வந்து ஆன்லைனில் ஒரு ஐஸ்கிரீம் மோல்டு வாங்கியிருந்தேன். அது வந்துட்டு ரொம்ப நாள் ஆகவும் நான் அதை தூக்கி போட்டேன். நான் வந்துட்டு குல்ஃபி செய்யலை, வேறு ஐஸ்கிரீம் செஞ்சு பார்த்தேன், அது நல்லா தான் இருந்துச்சு. இப்போ மறுபடிக்கும் நம்ம ஆர்டர் போட்டு கண்டிப்பாக இதை வாங்கணும். பிள்ளைங்களாம் ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு பேசிக்கிட்டு இருந்தது. ஓகே, இன்றைக்கி விலாக் இதோட முடிஞ்சிச்சு. இன்ஷால்லா நாளைக்கு விலாக் நாளைக்கு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.